அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம நியூஸ் பேப்பர்ல வந்திருக்க அந்த நியூஸ், அதாவது டெட் தேர்வுல வந்து பா தேர்ச்சி பெற்றவங்க வந்து ஒன்று புள்ளி இருபது லட்சம் பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக தற்காலிக ஆசிரியர்கள் வந்து நியமிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எழுப்பியிருக்காங்க. நம்ம ஆசிரியர் தேர்வு எழுதின, நியமன தேர்வு எழுதுற ஆசிரியர்கள் வந்து இதை வந்து கொஸ்டினா எழுப்பியிருக்காங்க. உண்மைதான், கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டு காலமாக ஆசிரியர் தேர்வு வந்து ஒன்று நடக்கவே இல்லை. நட அதுக்கான பணி நியமனங்களும் எதுவுமே செய்யப்படலை. தொடக்க கல்வியும் சரி, பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் சரி, ஆசிரியர் ஒரு ஆசிரியர் கூட நியமனம் செய்யப்படலை. அது அதுக்காக இப்போ நடத்தப்பட்ட தேர்வு முடிவுகளும் வெளியிடுறதுல ரொம்ப தாமதம் நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் இயர் கம்ப்ளீட் ஆக போது எக்ஸாம் எழுதி இன்ன வரைக்கும் எந்த விதமான ஸ்டெப்பும் எடுக்கல. ஆனால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய கேஸ் எல்லாமே அரசு வந்து விரைவுபடுத்தி எட்டு மா எட்டு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அந்த வழக்கை வந்து விரைவுபடுத்தி கொண்டுட்டு போறாங்க. சீக்கிரமே வந்து அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம நம்பலாம். ஆல்ரெடி நம்ம வந்து எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இப்ப நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தற்காலிக ஆசிரியரை தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. ஏன்னா அப்படின்னா கிட்டத்தட்ட தொடக்க பள்ளிகள்ல மட்டும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தற்காலிக ஆசிரியர் இருக்காங்க. அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நான்கு பேர் இருக்காங்க. இதுல வந்து பிஜி பாத்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தெட்டு நபர்கள் இருக்காங்க. இப்ப இது எல்லாமே வந்து தேர்வு வச்சு நிரப்பப்பட வேண்டிய காலி பணியிடங்கள். இந்த காலி பணியிடங்களை நம்ம நியமன தேர்வு எழுதினவங்களை வச்சு ஃபில் பண்ணும்போது நியமன தேர்வர்களுக்கு என்னென்ன மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு கிடைக்கும். பன்னிரெண்டு வருட காலம் வந்து நம்ம காத்திருந்தது ஒரு வகையில நமக்கு மைனஸ் தான். பட் இந்த பீரியட் நம்ம உள்ள நுழையும் போது நம்மளோட கவலைகள் பறக்கிற அளவுக்கு, நம்மளோட கஷ்டங்கள் வந்து தீர்ற அளவுக்கு நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது. கிட்டத்தட்ட அதை வந்து மூணு பாயிண்ட்ஸா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எயித்து பே கமிஷன் போட்டிருக்காங்க. ஸோ எயித்து பே கமிஷன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. நம்ம தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் இயர் லேட்டா பண்ணலாம். டுவெண்ட்டி செவன்லேருந்து நமக்கு வந்து பே கமிஷன் படி ஊதியம் வந்து நமக்கு ஏற ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து இப்போ ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்க அந்த பேசிக் பே வந்து இருபத்தி ஒன்று சில்லற வரும். நமக்கு வந்து பே அந்த பே எயித்து பே கமிஷன் நமக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நம்மளோட பேசிக் பேவே வந்து எபோவ் ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே போயிடும். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். நம்ம உள்ள நுழையும் போதே நமக்கு நடக்கிற ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் வந்து சம வேலைக்கு சம ஊதியம் சொல்லி ரொம்ப நாளாக வந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டுக்கு பிறகு வந்து ஊதிய முரண்பாடு இருந்திருக்கு. அந்த ஊதிய ஊதிய முரண்பாடை வந்து கலைங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு பேசிக் பே வந்து இருபத்தி ஒன்பது சில்லறை. ஆனால் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல பார்த்தீங்கன்னா ஊதியம் வந்து இருபத்தி ஒன்றுக்கு இது பண்ணிட்டாங்க. ஒருவேளை இந்த ஊதிய முரண்பாடை கலைஞ்சு சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிற ஒரு இது கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்மளோட பேசிக் பே வந்து ஐம்பதனாயிரத்தை தாண்ட நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஒரு நமக்கு ரெண்டாவது ஒரு நல்ல விஷயம். மூணாவது வந்து டெட்டு கேஸை பொறுத்த வரைக்கும் என்சிஇடி ரூல்ஸ் படி எல்லாத்துக்குமே வந்து இது தகுதி தேர்வு வந்து அவசியம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டு வர போகிறாங்க. அதுதான் ரூல்ஸு. எல்லா மாநிலங்களும் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான் ஒரு கட்டாயத்தில் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் பணி நியமனங்களும் சரி, ஆசிரியர் தகுதி தேர்வுல வந்து தேர்ச்சி பெற்றவங்களை தான் பணி நியமனம் பண்ண முடியும். செகண்டா வந்து ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க அந்த ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் வந்து ப்ரொமோஷன், அதாவது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு வந்து ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் ப்ரொமோஷனு, ஹெச்எம் ப்ரொமோஷன் எதா இருந்தாலும் வந்து பிடி ப்ரொமோஷன் எல்லாமே வந்து ஆசிரியர் தகுதி தேர்வை பேஸ் பண்ணி தான் நடக்க போகுது. ஸோ அதை நோக்கி தான் வந்து அந்த வழக்கும் நகர்ந்துகிட்டு இருக்குது. ஒருவேளை எல்லாத்துக்குமே வந்து டெட் கம்பல்சரி அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து வரும்போது ஆல்ரெடி வந்து டெட் தேர்ச்சி பெற்றவங்க வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு பேட்ச் உள்ள போனவங்க, நம்ம நம்ம வந்து ஜஸ்ட் மிஸ் பண்ண அந்த பேட்ச் வந்து உள்ள இருக்காங்க ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றவங்க. அது அந்த அவங்க ஹெச்எம் ஹெச்எம் ப்ரொமோஷன் வந்து தகுதி தேர்வுல தேர்ச்சி பெறாதவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வழக்கு வந்து ஒரு முடிவுக்கு வரும்போது உள்ள இருக்கிறவங்க ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்த பேட்ச் நம்ம தான், நமக்கு வந்து விரைவில் ஹெச்எம் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ இவ்வளோ காலம் காத்திருப்புக்கு பலன் நமக்கு இந்த மூணு பாயிண்ட்ஸும் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்மளோட நாட்களை நகர்த்துவோம். விரைவில் வந்து ஜூன் மாதத்துல பணி நியமனம் செய்யற அளவுக்கு வழக்குகளை வந்து விரைவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஜூன் மாதம் வந்து பணி நியமனம் செய்வாங்க. அதே மாதிரி அனதர் ஒரு ஆடன்டம் வந்து பிடிக்கும் வர இருக்குது, பல்க் வேக்கண்ட் இன்க்ரீஸ் வந்து எஸ்ஜிடிக்கும் வர இருக்குது. ஏன்னா தற்காலிக ஆசிரியர் வேணாம் அப்படின்னு பல தரப்புல இருந்தும் வலியுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்னு ஒன்று, உயர்நீதிமன்றம் வந்து தற்காலிக பணியாளர்களை ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நியமனம் ப செய்ய வேணாம் அப்படிங்கிற ஒரு ஒரு உத்தரவையும் போட்டிருக்காங்க. அப்ப வந்து கோர்ட் உத்தரவை வந்து மீறுற மாதிரி இருக்கும். சப்போஸ் ஒருவேளை தற்காலிக ஆசிரியரை மறு மறுபடியும் இது பண்ணாங்க, பணி நிரந்தரம் பண்ணி திரும்ப வந்து கொண்டுட்டு போனாங்க அப்படின்னா அது வந்து கோர்ட் உத்தரவை மீறுற மாதிரி இருக்கும். நமக்கு ரெக்ரூட்மெண்ட் வந்து நடந்து எந்த ப்ராசஸும் நடக்கல. ஸோ நமக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இனிமேல் ப்ராசஸ் நடக்கும்போது கண்டிப்பா வந்து நம்மளை வச்சுதான் வந்து ஃபில் பண்ணணும்.
அனதர் ஒரு நியமன தேர்வு வச்சு அதை வந்து ஃபில் பண்றது அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து அன்வான்ட் தான். எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பா நமக்கு வந்து அரசு வந்து பணி நியமனம் செய்யணும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் நமக்கு வந்து எக்ஸாமே வச்சிருக்குது. இருக்க அந்த வழக்குகள் வந்து நிலுவையில இருந்த காரணத்தினாலதான் நமக்கு ஸ்டே ஆர்டர் கிட்டத்தட்ட ஸ்டே ஆர்டர் அந்த ப்ரீவியஸ் வீடியோல சொல்லியிருப்பேன். அந்த அஞ்சாவது பாயிண்ட் வந்து கிட்டத்தட்ட ஸ்டே ஆர்டர் தான். எந்த விதமான ஒரு செயல்பாடும் வந்து தொடங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அரசோட அந்த வழக்கோட ஸ்டே ஆர்டர் மாதிரி தான் அது விதிக்கப்பட்டிருந்துச்சு. அதனாலதான் நமக்கு நமக்கும் நடக்கல, பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் எந்த பணி நியமனமும் செய்யாம அப்படியே அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து ஒரு ஆடன்டம் வரும், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. கவலையோடு இருக்கிற ஆசிரியர்கள் ஒரு இது இதனால ஒரு தெளிவு அடையலாம். தங்களோட வருத்தத்தை விட்டு கொஞ்சம் தெளிவடைங்க. கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோட நம்ம வந்து உள்ள ஆசிரியரா பணியில அமருவோம் அப்படிங்கறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஏப்ரல் மாசம் எண்டோட வந்து தற்காலிக ஆசிரியரோட இது வந்து முடியுது, அவங்களோட பணி காலம் வந்து முடியுது. அவங்க அது வரைக்கும் தான் வந்து ஜியோ பாஸ் பண்ணி அவங்கள வந்து பணியில வந்து அமர்த்தினாங்க. இப்ப ஏப்ரல் எண்டோட முடியும் போது கண்டிப்பா ஜூன்ல வந்து அவங்கள திரும்ப தற்காலிக ஆசிரியர் வந்து கொண்டுட்டு வர மாட்டாங்க. ஏன்னா இவ்வளவு பேரு நியமன தேர்வு எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற காரணத்தினால நியமன தேர்வு எழுதினவங்களை வச்சுதான் ஃபில் பண்ணுவாங்க. ஸோ வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பா வந்து வேக்கண்ட் இன்க்ரீஸ் இருக்கு. Ninety nine point nine nine percentage வந்து வேக்கண்ட் இன்க்ரீஸ் இருக்கு. மனம் தளர வேண்டாம். அதே மாதிரி இந்த இயருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு டெட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பா உண்டு. கண்டிப்பா இந்த வருஷத்துக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு உண்டு. இந்த வருஷம் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வை முடிக்கிறவங்களுக்கு, எழுதி முடிச்சு பாஸ் பண்ணி தேர்ச்சி பெற்று வைக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படி இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல திரும்ப நியமன தேர்வுகள் நடக்க வாய்ப்புகள் அதிகம். முன்னாள் முதல்வர் திரு கலைஞர் அவர்கள் ஆட்சியில வந்து நிறைய பணியிடங்கள் வந்து நிரப்பினார் இல்லையா? அந்த பணி அந்த ஆசிரியர்களோட பணிக்காலம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நிறைய பேருக்கு முடியுது. ரிட்டைர்மெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களோட ரிட்டைர்மெண்ட்ஸ் அப்ப நிறைய வேக்கண்ட் விழுகும். அந்த வேக்கண்ட் வந்து ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலயோ இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலயோ ஒரு மறு நியமன தேர்வு ஒன்று நடத்தி அதுல இருந்து நிறைய ஆசிரியர்கள் வந்து செலக்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெறாதவங்க தேர்ச்சி பெற்று வச்சுக்கோங்க. பிளஸ் வந்து அடுத்த நியமன தேர்வுக்காக உங்களை தயார் செய்துக்கோங்க. ஏற்கனவே வந்து இப்ப ரீசெண்டா பாஸ் பண்ணியிருக்கோம், sgt வந்து சரியா நாங்க படிக்கல எழுதல அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி பிடிபிஆர்டியும் சரியா எழுதல, அடுத்ததுக்காக வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பா வந்து திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஏழில் வந்து வாய்ப்பு இருக்குது திரும்ப ஒரு எக்ஸாம் வர்றதுக்கு. ஏன்னா இப்போ வந்து கேஸ்லாம் இருந்ததுனால இவ்வளோ டிலே ஆயிருக்கு. கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வு வந்து இவ்வளோ ஒரு இதில் இக்கட்டான சூழ்நிலையில் நடக்காது. உடனடியாக பணி நியமனம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஸோ த தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறணும், பெ பெற்று வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் ரெகுலராக வந்து கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஃப்ரீ கிளாஸஸ் தான் போயிட்டுருக்குது, பார்த்து பயனடைங்க. நன்றி, thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.